கடுமையான வெயில் ஒரு பக்கம் நம்ம எல்லாரையுமே வாட்டி வதைச்சாலும் மிக கனமழையை எதிர்கொள்ள தயாரா இருங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல இந்த மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்க போது. எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழை வரும், எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, எங்கெல்லாம் நமக்கு மிதமான மழை மட்டும் கிடைக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா பார்த்துடலாம். எந்த நாட்கள்ல மழை எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல போகிறோம். கடைசி வரைக்கும் தயவு செய்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. என்னதான் நம்ம ஒவ்வொரு மாவட்டமா சொன்னாலுமே கூட கமெண்ட் செக்ஷன்ல மறுபடியும் உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்துறீங்க. அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அதுக்கப்புறமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க மாவட்டத்தின் பேரை நீங்க தெரியப்படுத்தலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இப்போ கடந்த சில நாட்களாக நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே நமக்கு கடுமையாக வாட்டி வதைச்சிக்கிட்டு இருக்கு. அது நம்ம ஏற்கனவே இதை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம். 3லிருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேரங்கள்ல வெயில் அதிகமா இருக்க தான் செய்யும். ஏப்ரல் முடியிற வரைக்கும் நமக்கு மழை எதுவும் கிடையாது அப்படிங்கிற தகவலை முன்கூட்டியே நம்ம சொல்லியாச்சு. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுல எங்கேயும் நமக்கு மழை பொழிவுங்கிறது தீவிரம் அடையலை. மேற்கு தொடர்ச்சியில மட்டும்தான் சில இடத்துல மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ஆங்காங்கே பகுதியா பதிவாயிட்டு இருக்க தவிர தென் மாவட்டங்களிலோ டெல்டாவிலோ வட தமிழக கடலோர மாவட்டத்துல பயங்கரமாக அந்த புழுக்கம் தான் ரொம்ப அதிகமா இருக்கே தவிர மற்றபடி ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கவே முடியல. ஆனா ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, அடுத்த வாரம் அதாவது மே முதல் வாரத்திலிருந்து படிப்படியாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய தொடங்கிரும். முதற்கட்டமாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் கனமழை அப்படிங்கிறது பெய்ய தொடங்கும். எப்போ அப்படின்னா மே 3ஆம் தேதியிலிருந்து இந்த மழை வாய்ப்புகளை அதிகம் எதிர்பார்க்கலாம். இந்த குற்றாலம் போன்ற அருவிகள்ல நீர் வரத்து அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா நிறைய பேர் கோடை விடுமுறைக்காக அங்க போகணும், அதனால நீர் வரத்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. குற்றாலம் போன்ற அருவிகள்ல மே முதல் வாரத்துல தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு எதுவும் கிடையாது. இப்போதைக்கு நமக்கு அந்த பகுதிகள்லாம் ஒரு வறட்சியான சூழ்நிலை. கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க, தேனி மாவட்டத்துல வெயில் தாங்க முடியல ப்ரோ, பயங்கரமா இருக்கு, தென்காசி மாவட்டத்திலயும் மழையே வரமாட்டேங்குது, எப்பதான் இந்த மழை வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே கமெண்ட்ல போட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இப்ப நம்ம வானிலை அறிக்கையை தெளிவா விரிவா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டங்கள், இந்த பகுதியிலிருந்து நம்ம வானிலை அறிக்கையை கேட்குறவங்க மே 3ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க. மே 5, 6, 7 தேதிகள், அப்புறம் மே 2வது வாரத்திலையும் கனமழை சற்று கடுமையா இருக்கும். உங்க பகுதிகளில் கவலைப்படாதீங்க, மழை கிட்ட நெருங்கியாச்சு உங்களுக்கு. சரி, இங்க நம்ம சொல்லியாச்சு, மற்ற மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசிதான் ஆகணும்.
இந்த சூறாவளி காற்றெல்லாம் வீசுமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. பொதுவா நமக்கு கோடை காலம் அப்படின்னாலே பயங்கரமா சூறாவளி காற்றெல்லாம் வீசும், ஆலங்கட்டி மழை பொழிவுலாம் வரும், அதெல்லாம் எங்க வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த சூறாவளி காற்று, ஆலங்கட்டி மழை பொழிவு எல்லாமே அடுத்த மாதத்தை தொடக்கத்திலிருந்தே பார்க்க போறோம். அதுல உள் மாவட்டங்கள் கடுமையாக இருக்கும் அடுத்த 5 நாட்களுக்கு பிறகுதான். இப்போதைக்கு நீங்க ஆலங்கட்டி மழை பொழிவு, சூறாவளி காற்று மழையெல்லாம் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. ஒரு 5 நாட்களுக்கு அப்புறம் படிப்படியா இந்த மழை வாய்ப்புங்கிறது அதிகரிக்கும். அப்ப 5 நாட்களுக்கு அப்புறம்னா மே மாதங்கள் தான். அப்ப அந்த மே மாதத்திலிருந்து படிப்படியாக இந்த வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் பகல்ல இருந்தாலும் மாலை மற்றும் இரவுல இந்த மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். சூறாவளி காற்று, ஆலங்கட்டி மழை பொழிவு, அதுக்கப்புறம் அதுல குறிப்பா உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை என உள் மாவட்டத்திலையும் கடுமையான மழை பொழிவுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் காணப்படக்கூடிய கடுமையான வெயில கனமழை அடித்து விரட்ட சிறிது நாட்களே இருக்கு. அதனால எப்பதாங்க இந்த மழை வரப்போகுது, நாங்களும் தினமும் உங்க வானிலை அறிக்கையை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், ஆனா எங்களுக்கு மழையே வரமாட்டேங்குது, இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றீங்க. ஆமா, நம்ம தேதிகள் சொல்றோம், அந்த தேதியில தான் மழை வரும். அதுக்கு முன்னாடியே நீங்க மழை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது முடியாது. அதனால மே 3ஆம் தேதியிலிருந்து தான் மழை வாய்ப்புகளை நீங்க எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் படிப்படியா நிறைய மாவட்டத்துல மழை இருக்கு. வெறும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மட்டும் இல்ல, டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என பல இடங்களிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. பருவமழை, தென்மேற்கு பருவமழை 100% மே மாதத்துல தொடங்கிரும். தென்மேற்கு பருவமழை ஆரம்பம் ஆக போகுது. ரொம்ப தூரத்துலலாம் கிடையாது, வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சுன்னா இந்த வெயிலுடைய தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிச்சிடலாம். என்னதான் பகல்ல வெயில் வந்தாலும் மாலை இரவுல மழை வருது அப்படிங்கிறதுனால ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டுல நம்ம பார்க்க போறோம். வானிலை அப்படியே மாறப்போகுது. இப்ப எப்படி நமக்கு வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்கோமோ, அதே போல அடுத்த மாதத்துல என்னப்பா இவ்வளோ மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அந்த அளவிற்கு அப்படியே வானிலை மாறப்போகுது. ஒரு கோடை காலத்தில் இப்படி ஒரு மழையா அப்படின்னு நம்ம சொல்ற அளவிற்கு மிக தீவிரமான கனமழைங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். எதுக்காக பொறுமையா நம்ம பார்க்கிறோம்னா, கமெண்ட் செக்ஷன்ல நீங்க இன்னும் விரிவாக விளக்கமாக நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. அதற்காக நம்ம தொடர்ந்து விரிவாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்த மாதத்துல தென்மேற்கு பருவமழை தொடங்கிரும். இந்த பருவமழை தொடங்கிடுச்சு அப்படின்னா கேரளா, கர்நாடகா மாநிலங்கள் மிக கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டிலையும் மிக கனமழை இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர்லேயும் மிக கனமழை, தேனி, தென்காசியில மிக கனமழையெல்லாம் அடுத்த மாதத்துல பார்க்க போறோம். இருந்தாலும் கேரளா, கர்நாடகா கூட கமெண்ட்ல கேட்குறீங்க, எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. அதனால கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள்ல மே 3, 4 தேதிகளுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்னும் தீவிரமான மழையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இப்பவே நமக்கு மழை வந்துட்டு தான் இருக்கு. கேரளா மற்றும் கர்நாடகாவில் ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. இப்ப கேரளாவிலேயே வந்து 40 டிகிரி செல்சியஸ், 41 டிகிரி செல்சியஸ்க்கு மேல வெப்பம் பதிவாயிட்டு இருக்கு. கேரளாவு கூட வெயில் விட்டு வைக்கல, படும் மோசமான வெயில் கேரளா பகுதிகளில். இப்போ இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கிற விதமாக அடுத்த மாதத்துல உங்களுக்கு பயங்கரமான மழை எல்லாத்தையுமே இந்த மிக கனமழை அப்படிங்கிறது ஒன்று வரப்போகுது. இதெல்லாம் உங்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்துட்றோம். மழை வந்ததுக்கு அப்புறம் கஷ்டப்படாதீங்க. அதுக்காக தான் உங்களுக்கு மழை வர்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தகவல் வந்து சொல்லப்பட்டுடுது, மே முதல் வாரத்திலிருந்து மழை தொடங்கும்னு. அதற்கேற்றாற் போல நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள், எல்லா மாவட்டத்தையும் பேசுறீங்க, சொல்றீங்க. சென்னை என்னதான் ஆச்சு, சென்னையினோட நிலைமை என்ன, டிசம்பர்ல வந்த வெள்ளப்பெருக்கோட அவ்வளவுதானா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. கவலையே பட தேவையில்ல. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கு நிச்சயமா நமக்கு மழை இருக்கு. கவலையே படாதீங்க. ஆனா ஒரு 5 நாள் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். மே 2ஆம் தேதி வரைக்கும் மழை கிடையாது. சென்னையிலிருந்து புதுச்சேரி வரைக்கும் மே 2ஆம் தேதி வரைக்கும் மழை எதிர்பார்க்காதீங்க. கஷ்டமா தான் இருக்கும். வெயில் ரொம்ப கொடுமையானது தான். 42 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு உயரப்போகுது கடலோர மாவட்டத்துல. அதனால பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு 5 நாட்கள் மட்டும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மே 3ஆம் தேதிக்கு அப்புறம் வானிலையில நல்ல ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க போறோம். சென்னை முதற்கொண்டு தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை பொழிவுகள் அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. கண்டிப்பாக அதிகமாகும், மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கும். தற்போதைய வானிலை என்னங்க? சரி, மே மாதத்துல மழை வரும் சொல்லிட்டீங்க, இப்போதைக்கு வானிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தற்போதைய வானிலை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை இயல்பிலிருந்து 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் குறைய வாய்ப்பில்லை. மே 2ஆம் தேதி வரைக்குமே கூட வெயில் கடுமையாக தான் இருக்கும். 3ஆம் தேதிக்கு அப்புறமா தான் இந்த மழை பொழிவுங்கிறது வரும்போது இந்த வெயிலுடைய தாக்கம் எல்லாமே படிப்படியாக குறைய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால ஒரு 5 நாட்களுக்கு மிக கடுமையான வெப்பம் மற்றும் அனல் காற்று எல்லாமே தமிழ்நாட்டில் வீசி கொண்டிருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த மழை பொழிவுகள் நம்ம சொன்னபடி ஆரம்பிக்கும். நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் மழையை பார்க்க முடியும். அதனால எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மழை பொழிவை தமிழ்நாட்டில் அடுத்த மாதத்துல நம்ம பார்த்துடலாம். தொடர்ந்து உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. நீங்களும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.